நண்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் 2026ஆம் வருஷத்துக்கான புத்தாண்டுக்கான ஜனவரி 1ஆம் தேதி முதல் நாள். அன்றைய தினம் குடும்பத்துக்கு யோகம் பெறுவதற்காக பெண்கள் அணிய வேண்டிய நிறம், அந்த நிற ஆடையை அணியும் போது கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வீடியோவை முதலில் பார்த்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று பெண்கள் எந்த நிறத்தில் ஆடை அணியலாம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பிறக்கக்கூடிய இந்த புது வருடம் 2026ஆம் ஆண்டு உங்கள் எல்லோருக்கும் எல்லா வளங்களை கொண்டு வரட்டும். ஜோதிட சாஸ்திர நிபுணரால் கணிக்கப்பட்டது இந்த நிறம். எதுக்காக அந்த நிறத்தை பயன்படுத்தி அந்த நிற ஆடையை அணியணும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி 1ஆம் தேதி இந்த வருஷம் பிறக்கக்கூடிய இந்த 2026ஆம் வருடம் இருக்குல்ல, அதோட கூட்டு எண், அதாவது 2026ங்கிறது எண்ணை நம் கூட்டினோன்னா 2 + 2 + 6, இது எல்லாத்தையும் கூட்டும்போது 10 வரும். அதை கூட்டுனீங்கன்னா அதை கூட்டும்போது 1 வரும். 1 என்பது சூரியனுக்கான எண் ஆகும். ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை பிறக்குது. இது குருவாரம். அதனால் இந்த வருஷம் சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்கிறதுனால ஆளுமை திறன் அதிகமாக இருக்குமாம். இந்த வருடம் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் பிறப்பதனால் இந்த வருடம் மங்களமும் செல்வமும் பெருகுவதற்கான வாய்ப்பு அதிகம். இன்றைய தினம் இந்த வருஷத்துக்கான அந்த எண்ணை நம்ம கூட்டும் பொழுது கூட்டு எண் 1 வருது. 1 சூரிய பகவானுக்குரியது, உகந்தது. அதனால் மெரூன் கலர், அப்படி இல்லைன்னா அடர் சிவப்பு, இந்த ரெண்டத்தில் ஏதாவது ஒரு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது குரு பகவானுக்குரிய மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்ளலாம். அல்லது மஞ்சள் சிவப்பு கலந்த ஆடையை அணிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் இவ்வாறு உடை அணியும் பொழுது குருவின் பார்வை நம் மீது படும். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். இன்றைய தினம் நாம் வீட்டிற்கு வாங்க வேண்டிய பொருட்கள். வியாழக்கிழமையில் இந்த வருடம் பிறப்பதனால் குருவிற்குரிய மஞ்சள், மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு, சர்க்கரை இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமானதாக வாழ்க்கை வளமானதாக அமைய மஞ்சள் கலர், மஞ்சள் கலந்த கண்ணாடி வளையல், பச்சரிசி வருடம் முழுவதும் சாப்பாட்டிற்கு உணவிற்கு குறைவில்லாமல் இருக்க இந்த பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் திறந்து வைக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் சுவாமி படங்களுக்கு மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரித்து ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக வைத்து பூஜை செய்த பிறகு அந்த மஞ்சள் நிற கண்ணாடி வளையலை பெண்கள் அணிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்து நாம் சுவாமி கிட்ட என்னென்ன வேண்டி கேட்கிறோமோ அதெல்லாம் நமக்கு இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.